ஊழியம் பண்ணுங்கள். ஸோ இன்னைக்கு ஊழியம் அப்படின்றது ரொம்ப ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயம் ஆயிடுச்சு. காரணம், ஒரு காலத்துல ஊழியர்கள் அதிகமாக இருந்தாங்க. நிறைய பேர் கூப்பிட்ட உடனே ஓடி வர்றதுக்கு நிறைய ஊழியர்கள் இருந்தாங்க. நிறைய பேர் வந்து தங்களுக்கு ஒப்பு கொடுத்தாங்க. ஒரு சின்ன அற்புதம் நடந்துச்சுன்னா கூட போதும், உடனே வந்து நானும் ஊழியத்துக்கு வரேன் அப்படின்ட்டு ஓடி வந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்க வேதத்துல கூட பார்க்கலாம். வேறு நானும் உன் கூட வந்துடட்டுமா அப்படின்னு கேட்கிறாரு. ஆண்டவர் சொல்றாரு, நரிகளுக்கு குழி உண்டு, பறவைகளுக்கு குழி உண்டு, எனக்கு வந்து இருக்கிறதுக்கு இடமே கிடையாதுப்பா, நீ என் கூட வந்து என்ன பண்ண போற அப்படின்னு கேட்கிறாரு. இன்னொருத்தன் வந்து கேட்கறான், வரட்டுமா அப்படின்ட்டு. இல்ல இல்ல, நீ போய் உங்க ஜனங்கள் கிட்ட போயிட்டு நான் செஞ்ச அற்புதங்களை சொல்லு அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த மாதிரி அந்த நாட்கள்ல அற்புதம் நடந்த உடனே ஓடி வர்றதுக்கு நிறைய பேர் இருந்தாங்க. உடனே உடனே வந்து ஊழியத்துக்கு வந்து ஹெல்ப் பண்றதுக்கு, ஊழியத்துல உடன் ஊழியர்களா இருக்கிறதுக்கு, அவங்க படிச்சுட்டு ஊழியம் சம்திங் ஏதோ ஒன்று செய்யறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருந்தாங்க. பட் இன்னைக்கு தேதிக்கு ஊழியத்துக்கு வாங்கப்பா, நாங்களே செலவெல்லாம் ஏத்துக்கிறோம்னு சொன்னா கூட இன்னைக்கு வருவதற்கு ஆட்கள் கிடையாது. காரணம், உலக பிரகாரமான அந்த ஐக்கியம் அப்படின்றது இன்னைக்கு ரொம்ப வளர்ந்துருச்சு. உலகத்துல வந்து ரொம்ப ஒன்றி போயிருக்கிறாங்க. உலகத்தோட ரொம்ப ஐக்கியப்பட்டிருக்கிறதுனால எனக்கு ஒரு சில காரியங்களை விட்டு ரொம்ப அடாப்டா இருக்கிறாங்க. என் சொந்த ஊரை விட்டுட்டு வர முடியல, எனக்கு வந்து இதெல்லாம் செய்ய முடியும். வந்து ஃபாரின்ல போயிட்டு நீங்க வேலை பார்த்து சம்பாதிங்க அப்படின்னாக்கி உடனே போயிடுறாங்க. ஆனா ஒரு ஊழியத்துக்கு அப்படிங்கும்போது ஊழியத்துக்கு வந்து ஒரு வட மாநிலத்துக்கு போங்க, இல்லை வந்து வெளிநாட்டுக்கு போங்க, எங்கேயோ போங்கனாக்கி அதுக்கு வந்து போக முடியாது, சொந்த ஊரை விட்டு போக முடியல அப்படின்ட்டு இன்னைக்கு பல காரியங்கள் இந்த ஊழியத்துல இருந்துகிட்டே தான் இருக்குது. பட் நம்ம ஊழியம் செய்யணும் அப்படின்றது ஆண்டவருடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. ஆண்டவர் அதுதான் நம்ம ஆண்டவரை வந்து மற்றவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. ஒருவேளை எனக்கு ஒருத்தவங்க ஊழியம் பண்ணாம இருந்திருப்பார்களானால், நான் வந்து 10:30க்கு என்கிட்ட ஒரு ஊழியக்காரர் வந்து பேசினாரு, அடுத்த நாள் போனேன், ரட்சிக்கப்பட்டேன். அதுக்கப்புறமேட்டு தான் என்னோட ஊழிய வாழ்க்கையே ஸ்டார்ட் ஆச்சு. அப்போ நைட்டு 10:30க்கு அந்த ஊழியக்காரர் என்னை பார்க்காம போயிருந்திருப்பார். ஆனால் எனக்கு குடும்பம் இருக்குதுப்பா, எனக்கு பிள்ளைங்க இருக்கிறாங்க, நான் வந்து நைட்டு சீக்கிரமாக போகணும் அப்படின்ட்டு அவர் போயிருந்தாருன்னா 10:30லேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் என்கிட்ட பேசியிருப்பாரு. அப்போ எனக்கு வந்து ஆல்ரெடி நான் மீட்டிங் லேட் ஆகிடுச்சு, மீட்டிங் முடிஞ்சிருச்சு, ஸோ நான் வந்து கிளம்பணும் அப்படின்ட்டு அவர் வந்து அது எதுவும் பார்க்காம போயிருந்தார் அப்படின்னா இன்னைக்கு நான் அப்படின்ற ஊழியக்காரனே எனக்கு இருந்திருக்க மாட்டோம். ஸோ இதே மாதிரி உங்களிலும் அநேகர் ரட்சிக்கப்பட்டிருப்பீங்க, இயேசு கிறிஸ்து அறிஞ்சிருப்பீங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்க அதை வந்து மற்றவங்களுக்கு சொல்லணும் அப்படின்ட்டு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நீங்க சொல்லாம அதை மறைச்சு மறைச்சு வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்க ஆண்டவருக்கு துரோகம் பண்றீங்கன்னு தான் அர்த்தம். ஆனா ஆண்டவர் வந்து உங்களுக்கு துரோகம் பண்ணலையே, ஆண்டவருக்கு இந்த சுவிசேஷத்தை வந்து உங்களுக்கு மறைச்சு வைக்கலையே, உங்களுக்கு உடனே சொன்னார்ல. நீங்க ஏதோ ஒரு தருணத்துல வந்து ஆண்டவர் அறிஞ்சுக்கணும்னு நினைச்சிட்டீங்க, நினைச்ச உடனே உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டார்ல, இதுதாங்க உண்மையான வழி, இப்படியெல்லாம் நீங்க போனீங்கன்னா ஆசீர்வதிக்கப்படலாம்னு சொன்னார்ல, அந்த வழியிலெல்லாம் போய் நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டீங்கல்ல. அப்படி இருக்கும் பொழுது உங்களை மாதிரி ஆசீர்வாதம் தேடிக்கொண்டிருக்கிறவர்கள் நிறைய பேர் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கிறாங்க. நானும் ஆசீர்வதிக்கப்பட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா அவர்களுக்கெல்லாம் ஏன் நீங்க இந்த ஆசீர்வாதத்தை மறைச்சு வைக்கிறீங்க, அவங்களுக்கெல்லாம் நீங்க ஏன் வந்து இந்த ஆசீர்வாதத்தை வந்து பொத்தி பொத்தி வச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்றத உங்களுக்குள்ளேயே நீங்க ஒரு கேள்வி கேட்டுக்கோங்க.
அதே மாதிரி இன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய ஊழியம் ஏதோ சின்னதா ஒண்ணு பண்றீங்க, ஒரு 10 பிள்ளைங்களுக்கு நான் கிளாஸ் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அது போதும் அப்படின்ட்டு நீங்க அதோடு நின்றாதீங்க. அதை தாண்டி, ஏன்னா உங்களுடைய கெப்பாசிட்டி அப்படின்றது அவ்வளோ கிடையாது. 10 பிள்ளைங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறது தான் உங்களுக்கு வந்து ஆண்டவர் கிருபை செய்திருக்கு அப்படிலாம் கிடையாது. உங்களுடைய கெப்பாசிட்டி ரொம்ப அதிகம். 10 பிள்ளைங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறது 10ஆம் கிளாஸ் பிள்ளையே பண்ணிடும். 10ஆம் கிளாஸ் பிள்ளைகிட்ட நீங்க சொல்லிக் கொடுத்தா கூட அழகா எடுத்துரும். ஆனா நம்மளுக்கு வந்து 25, 30, 40 வயசு ஆகுது. 40 வயசு ஆகியும் நான் ஒரு 10 பிள்ளைங்களுக்கு சண்டே கிளாஸ் எடுத்துட்டு இருக்கிறேன், நான் வந்து சிறுவர் ஊழியம் பண்ணிட்டு இருக்கிறேன், ஏதோ ஒன்று சின்னதா நான் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்ட்டு நீங்க அதோட அடங்கி போயிடாதீங்க. அதை தாண்டி உங்களுக்கு பெரிய ஒரு லைஃப் வந்து ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. ஸோ தயவு செஞ்சு ஊழியத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்க. எனக்கு வந்து ஊழியம் தேவைப்படுகிற அநேகர் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 1 கோடி பேர் இந்திய தேசத்துல பாலியல் தொழில் செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 712 பேர் போதை பழக்கத்துக்கு அடிமையாகி மரணத்திற்கு நேராக போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு 712 பேர் சாகுறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 84 பெண்கள் இந்திய தேசத்துல ஏதோ ஒரு இடத்துல கற்பழிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப இதெல்லாம் யாருடைய பிரச்சனை? இதெல்லாம் யாருடைய அந்த அந்த யாருடைய கவனக்குறைவு அப்படின்னு பார்த்தாக்கி நீங்களும் நானும் செய்யக்கூடிய கவனக்குறைவு தான். நீங்க உங்க பிள்ளைங்க போதும், என் வீட்டுக்காரருக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்தா போதும், நான் வந்து ஏதோ ஒரு டெய்லி ஒரு மணி நேரம் ஜெபம் பண்றாங்க, இந்திய தேசத்தை காப்பாத்துங்க ஆண்டவரேன்னு ஒரு மணி நேரம் ஜெபம் பண்றேன், நான் வந்து வார வாரம் சர்ச்சுக்கு போயிட்டு வரேன், அது போதும் அப்படின்ட்டு நீங்க அப்படியே உட்காந்துட்டு இருக்கிறது அப்படின்றது சரி கிடையாது. வாரத்துல ஒரு நாளாவது இல்ல மாசத்துல ஒரு நாளாவது உங்களை தேவனுக்காக நீங்க அர்ப்பணிக்கும் பொழுது, நீங்க ஊழியத்திற்காக செல்லும் பொழுது ஆண்டவர் பெரிய காரியங்களை உங்கள் மூலமாய் செய்வார். ஸோ ஊழியம் பண்ணுங்க. ஆண்டவர் இதை அதிகமாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார். நீங்க செய்கின்ற ஊழியம் ஒருவேளை எனக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு நீங்க நினைச்சா கூட உங்களை ஆண்டவர் பயன்படுத்த முடியும். நீங்க முன்னாடி போய் நின்னா போதும். மோசே அதான் சொன்னார், எனக்கு ஒண்ணுமே தெரியாது ஆண்டவரேன்னு சொல்லும் பொழுது அவர் வந்து நீ போய் நின்னா போதும்பான்னு சொன்னாரு. மோசே எங்கெல்லாம் போய் நின்னாரோ அங்கெல்லாம் அற்புதம் நடந்துச்சா இல்லையா? அப்போ நானும் இன்னைக்கு போய் நிக்கிறதுக்காக தான் ஆண்டவர் கூப்பிடுறாரு. நீங்க எதுவுமே பண்ண வேண்டாம், சும்மா போய் நின்னீங்கன்னா போதும், ஆண்டவர் அந்த இடத்துல அற்புதம் செய்வார். ஸோ இன்றைக்கு உங்களையும் ஆண்டவர் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாரு. ஊழியம் பண்ணுங்க, கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையை அதிகமாய் ஆசீர்வதிப்பார். ஏன்டா ஆசீர்வாதம் இல்லை, ஏன் ஆண்டவரே ஆசீர்வாதம் இல்லை அப்படின்னு நீங்க ஆண்டவரே கேள்வி கேட்டுட்டு இருக்கிறீங்களா? நீங்க இன்னும் ஊழியம் பண்ணல, ஊழியத்தை ஸ்டார்ட் பண்ணல, அதனாலதான் ஆசீர்வாதம் குறைவு. நீங்க எப்போ உங்களுடைய ஊழிய பாதையை ஸ்டார்ட் பண்றீங்களோ உடனே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆயிடுவார். கர்த்தர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. God bless you.